வணக்கம் பாலா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரைட். இப்போ நீங்கள் வேளீர் மக்கள் கட்சியின் சார்பாக வெள்ளாளர் வேளாளர் அரசியல் அதிகார மீட்பு மாநாடுன்னு அறிவிச்சிருக்கீங்க. இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன?
இந்த மாநாட்டோட நோக்கமே வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் நம்ம 12வது மாதம் 14ஆம் தேதி போடுறோம். 14ஆம் தேதி போடுறோம். இந்த மாநாடோட நோக்கம் வந்து அனைத்து வெள்ளாளர்களும் அரசியல் அங்கீகாரத்தை இருக்கணும். எங்கள் இதில் வந்து தொழிலதிபர் இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளை எடுங்க, இந்த சிஎம்கிட்ட இருக்கிறது அவர் தான் இருப்பாங்க, எதிர்கட்சியில் இருக்கிறது எங்கள் ஆளுங்க தான் இருப்பாங்க, அதில் இருக்காங்க. ஆனால் மெயின் ரோலில் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மெயின் ரோலில் இப்போ மதுரையில் 10 சட்டமன்ற தொகுதி இருக்குது. இதில் ஒரு தொகுதி நம்ம கேட்குறோம். அந்த தொகுதி நம்ம ஒன்று எடுத்தாகணும். அனைத்து சமூகத்துக்கூட நல்லிணக்கமாக இருக்கிற ஒரே சமூகம் வெள்ளாளர் சமூகம் தான். எந்த சமூகத்துக்கூடையும் முரண்பாடு இருக்க மாட்டோம். கண்டிப்பான ஒரு அரசியல் அங்கீகாரத்தில் எடுக்கணும். எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இப்போதைக்கு இல்லை. மதுரை மாவட்டத்தில் வந்து இப்போ நான் குரல் கொடுத்தோன்னா ஒரு மாவட்ட செயலாளர் பிஜேபியில் போட்டிருக்காங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சோன்னா மேற்கு தொகுதியில் கொஞ்சம் திமுக சார்ந்து போட்டிருக்காங்க. நம்மளும் அதை நன்றி தெரிவித்து போட்டிருக்கோம். ஆனால் மேயர் நம்ம அழகிரி அண்ணன் இருக்கிற வரைக்கும் நம்ம இருந்தோம். இப்போ நம்ம இல்லை. ஏடிஎம்கே பீரியடில் கூட திரவியனான மேயராக போட்டாங்க. ஆனால் இப்போ மேயர் இல்லை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், மேயர் வேணாம், எங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுங்க, மதுரை மேற்கு கொடுங்க, இல்லை தெற்கு கொடுங்க. இங்கே நாங்கள் பெரும்பான்மையான வசிக்கிறோம். இந்த ஒரு நோக்கத்தில் நம்ம கேட்குறோம். அதாவது ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கோம். அந்த கட்சியில் நாங்கள் உழைச்சிருக்கோம். மேயர் முத்துப்பிள்ளையிலேருந்து மதுரையில் நீங்கள் எடுத்துக்கோங்க, நிறையா பேர் நாங்கள் உழைச்சிருக்கோம். உழைக்காமல் ஒரு பதவியோ மற்ற சமூகத்தை அமுக்கிக்கிட்டோம் நாங்கள் வரணும்னு நினைக்கல. எங்களோட வாக்கு மேக்சிமம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிறைய போகுது. ஆனால் பெரிய அங்கீகாரம் இல்லை. இதுதான் எங்களோட கோரிக்கை. இந்த
சரி, இப்போ நீங்கள் கேட்க வர வேளீர் மக்கள் கட்சிக்கு வந்து ஒரு சட்டமன்ற தொகுதி கேட்குறீங்களா, அல்லது வந்து திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய உங்களுடைய வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு கேட்குறீங்களா?
நம்மளோட கொள்கை வந்து திராவிட கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் சரிதான், வேளிர் மக்கள் கட்சி கொடுத்தாலும் சரிதான். எங்கள் சமுதாயம் ஒன்று திரண்டி நாங்கள் வேலை பார்ப்போம். நீங்கள் ஒரு தொகுதி கொடுத்து பாருங்க, அது வெற்றி உங்களுக்கு தான். நீங்கள் பணம் கொடுங்க, கொடுக்காம போங்க, அந்த தொகுதியை ஜெயிச்சு தர வேண்டியது எங்களோட பொறுப்பு. எங்கள் சங்கம், எங்களோட அமைப்புகள்லேருந்து நாங்கள் ஃபண்டை ரேஸ் பண்ணி நாங்கள் அந்த வேட்பாளரை ஜெயிச்சு தர வேண்டியது எங்களோட இது. அதுக்காக யாரையோ ஒருத்தரை போட்டு விட்டுறாங்க. ஒரு நல்ல வேட்பாளராக பார்த்து, சமுதாய பற்றுள்ளவராக பார்த்து போடுங்க. இப்போ நம்ம ஒரு வேட்பாளர் நம்ம கேட்குறோம். இப்போ கேட்டோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் தூக்கி போடுறாங்க நம்ம சமூகத்திலே. அதை கேட்டால் நான் எனக்கு திமுகலேருந்து கொடுத்துருக்காங்க, பிஜேபியிலேருந்து கொடுத்துருக்காங்க, தலைமையிலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி கொடுக்காதீங்க. எங்கள் சமுதாயத்தை சார்ந்து கொடுத்தவங்கள்ட்ட தான் நாங்கள் வேலை பார்க்க முடியும். அவங்க ஜாதி பற்றே இல்லாமல் எந்த ஜாதியும் அமுக்க சொல்லலை. இதுக்காக திமுக எல்லாருமே எங்கள் ஜாதியை போடுங்கன்னு சொல்லலை. அதுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த சமுதாயம் நாங்கள் இங்கே இருக்கோம் பெரும்பான்மையாக. அந்த ஓட்டு வேணும்ல, ஏதோ ஓட்டு சதவீதம் நாங்கள் வச்சுருக்கோம். ஓட்டு சதவீதம் இல்லாமல், ஓட் பேங்க் இல்லாமல் நம்ம கேட்கல. எங்களோட எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க சார், மிச்ச சமுதாயம்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. நாங்கள் போராட்டம் பண்ண மாட்டோம். எங்கே அடிக்கணுமோ கரெக்டாக அடிப்போம். அதில் ஒரு சில விஷயங்கள் எப்பயோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, ஒரு பேர் விஷயம் இந்த மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு ஒழிச்சு மிச்சப்படி எங்களோட கொள்கை ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டோம்னா அந்த பாயிண்ட்லேருந்து பின்வாங்க மாட்டோம். இன்றைக்கி அவ்வளோ ஒற்றுமை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் ஒற்றுமையை ஏற்படுத்தினோம். 4-5 வருஷமாக அந்த களத்தில் நின்று நின்று நான் போராடி திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து இப்போ வளம் வந்துச்சு. நீங்கள் மேற்கு தொகுதி யாருக்கு வேணாலும் கொடுங்க, திமுகவில் நான் ஜெயிச்சு காட்டுறேன், வெள்ளாளர் சமுதாயத்துக்கு கொடுங்க. அதை விட்டு ஒருத்தர் நீங்கள் புதுசாக ஒரு வேட்பாளரை உருவாக்கி நீங்கள் போட்டு கொண்டு வரணும்னு வச்சிங்கன்னா தலையில் இருந்தாலும் ஜெயிக்க மாட்டீங்க. ஒரு வெள்ளாளர் சமுதாயத்தை கொண்டு வாங்க. ஒன்று தெற்கு கொடுங்க, இல்லை மேற்கு கொடுங்க. நீங்கள் கொடுங்க, நான் 10 தொகுதிக்கு எங்கள் சமுதாய ஓட்டை பூரா நான் எடுத்துற வேண்டியது என்னோட பொறுப்பு.
சரி, இப்ப இதுல வந்து நீங்க என்ன கேக்குறீங்க, உங்க சமூக சிந்தனை உடைய நபர் வேணும்ன்றீங்க.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்துல சீட்டு கேட்குறீங்க.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏற்கனவே வந்து அவர் திராவிட கொள்கையில ஊறி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு கொடுக்குது அப்படின்னா அவர் அந்த கட்சிக்கு தானே சார்பு நிலை விசுவாசமா இருப்பாரு. இப்ப அதை தாண்டி நீங்க சமூக அக்கறையும் வேணும், திராவிட கட்சியில செயல்பாட்டாளராக இருக்கணும்னு சொல்றீங்க. இதுல முரண்பாடா தெரியலையா உங்களுக்கு?
முரண்பாடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த சமூகம் எங்கள் கோட்டால தானே கேட்குறோம். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கோட்டால கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் கொடுங்க, யாருக்கு வேணாலும் கொடுங்கன்றுவோம். இப்போ கேட்குறது என்ன எங்கள் சமுதாயம்.
இல்ல அது உங்க சமூகம் சார்ந்த கட்சி நபர்களுக்கு கொடுத்தா தானே சமூக சிந்தனை இருக்கும்.
ஆம்,
இல்ல திராவிட கட்சியில கொடுக்குறப்ப உங்க சமூக சிந்தனை எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கான ஆளுங்க இருக்காங்களா? அந்த இப்போ மேற்கு தொகுதியில் எடுத்துட்டீங்கன்னா வெள்ளாளர் சமுதாயம் எனக்கு நான் சொல்கிறது அப்படியே கேட்பாங்க. திமுகவும் சரி, பிஜேபியும் சரி, அண்ணா திமுகவும் சரி. தெற்கு தொகுதியில் எடுத்தீங்கன்னா எல்லாருமே கேட்பாங்க. மதுரை மாவட்டத்தில் மேக்சிமம் உள்ள எல்லா எங்கள் சமுதாயத்தில் உள்ள கட்சி தலைவர் கூட நம்ம பேச்சை கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம கட்டுக்கோப்பில் வச்சுருக்கோம். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கேட்குறோம்னா, இது நம்மளுக்கான ஒரு கட்சி, நம்மளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படின்றனால தான் நம்ம இதில் கேட்குறோம். இதில் கேட்குறது என்னென்னா, மேற்கு தொகுதி கொடுங்க. அதில் இதில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 2-3 பேரை சரியாக வேலை ஆக்க பண்ணாங்க. இப்போயே நம்ம பேசுகிறப்ப தெரியும், ஒரு 2 பேர் இருக்காங்க. அந்த பேரை நம்ம சபையில் சொல்ல முடியாது. அந்த பேரும் மூவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படின்னு போகும். யாருக்கு கொடுத்தாலும் வெள்ளாளருக்கு கொடுங்க.
ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து அமைச்சர், முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு PTR அவர்கள் உங்க சமூகத்தை சார்ந்தவர் தான். அவருக்கு வந்து நிதித்துறை அமைச்சர் கொடுத்திருந்தாங்க.
அவரை நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, ஆனால் அவர் சமுதாயப்பற்று இல்லாமல் இப்படி கொடுக்குறீங்க. அதுக்கு தான் நான் இப்போ சொல்ல வர விளக்கம் உங்களுக்கு புரியுதா? ஏன் எங்கள் சமுதாயப்பற்றில் கொடுங்க கொடுங்கன்றோம்னா, ஜாதினா என்னன்னு தெரியாது, சமுதாயம்னா என்னன்னு தெரியாத ஒரு நபருக்கு நீங்கள் கொடுத்துவிட்டு கேட்டால் உங்களுக்கு கொடுத்தோம் உங்களுக்கு கொடுத்தோம் நீங்கள் தான் இதுன்றீங்க. ஆனால் வேலை பார்க்கணும்ல. இப்போ நம்ம பற்றில் இருக்கோம், இப்போ சமுதாயத்தில் இருக்கீங்க, நீங்களும் ஒரு சமுதாயத்தில் இருப்பீங்க. நான் போய் கொடுத்தா அவங்க வேலை பார்க்கணும். இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அந்த சமுதாயத்தில் பேர் கோட்டாவை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா நானும் தேய்ச்சிக்கிட்டேன். அப்போ நீ வழியை விட்டுரு. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவருக்கு கொடுங்க. எங்கள் சமுதாயம் சார்பாக ஓட்டு வேணும்னா நீங்கள் இவர் கொடுத்தா தான் மேற்கு தொகுதி யாருக்காச்சும் ஒரு வெள்ளாளர் கொடுத்தா தான் நாங்கள் வேலை பார்ப்போம். மேற்கு தொகுதியில் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னா நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் எங்கள் சமுதாய மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வேணும். ஐஸ்வர்ய கணேசன் என்ன பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் சொல்லுவார், நம்ம எல்லா இடத்துலையும் கால் பதிச்சிட்டோம், ஆனால் அரசியல் அங்கீகாரத்தில் கால் பதிக்கலைன்னு ஐஸ்வர்ய கணேசன் சொல்லியிருக்காரு. திருச்சியில் நடந்த மாநாடு எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ மதுரையில் நம்ம மாநாடு போடுறது எங்களுக்கான அங்கீகாரம் கொடுங்க, இப்போ மெயினான ஃபோக்கஸே வந்து நம்ம இந்த அங்கீகாரம் வாங்கியே ஆகணும். அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மித்தபடி அங்கீகாரம் இல்லைன்னா அதுக்காக அரசு அதிகாரிகள் நாங்கள் தான் சொல்கிறது எல்லாம் நடக்கும், அதெல்லாம் பவரில் இருக்கும். நேர்முக அரசியலாக நாங்கள் இது வரைக்கும் யாருமே பெருசாக வளரல. அதுக்காக வளர்றதுக்காக நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முன்னாடி தென்மொழி கோபிநாதன் மேயர் இருந்தார், திரவியன் இருந்தாங்க, இப்படி இருந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கான ஒரு ஒரு குரல் கொடுக்குறக்காச்சும் ஆள் இருந்துச்சு. இப்போ குரல் கொடுக்க ஆளுமே இல்லையே. இப்போ நம்ம ஒரு ஒரு வட்டச்சலாட்ட ஒரு மண்டல தலைவர்கிட்ட போய் கேட்குறோம், அவங்க என்ன சொல்கிறாங்க, பாலா நம்மகிட்ட ஒன்றும் இல்லை, கேட்க முடியாதுன்றாங்க. இவர்கிட்ட நீங்கள் பிடிஆர் அண்ணேன்னு சொல்கிறீங்க, பிடிஆர் அண்ணன் போய் கேட்கணும், ஜாதியா ஜாதியெல்லாம் நோ I don't நோன்னு இங்கிலீஷில் தான் பேசுவார். நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதளவுக்கு பேச முடியுமா அவரளவுக்கு? I don't know போயிடுவார். அதனால் ஏழை எளிய மக்களுக்கு, எங்கள் சமுதாய மக்களுக்கு நல்லது நடக்கணும். எங்கள் சமுதாயத்துலையும் வறுமை கீழே இருக்காங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னா அரசியல் அங்கீகாரத்தில் எடுத்தால் தான் நாங்கள் அந்த குரல் கொடுக்க முடியும். அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் எதில் போய் குரல் கொடுக்க முடியாது. இப்போ ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறோம், ஒரு அரசு அதிகாரத்துக்கு போகிறோமோ, ஒரு எம்எல்ஏ ஃபோன் பண்ணால் அதுக்கான ஒரு மரியாதை வேற. நம்ம சாதாரண ஒரு மக்கள் போய் கோரிக்கை வைக்கிறோம்னா அதோட மரியாதை வேற. போய் அது போய் 10 தடவை போய் பேசணும், 10 மந்திரிட்ட போகணும், 10 எம்எல்ஏ போய் நிற்கணும், அவங்கள்ட்ட போய் நம்ம நிற்க முடியாது. இப்போ நான் ஒரு சமுதாய தலைவர், சடனாக ஒரு ஒருத்தர்ட்ட போய் நான் போய் நின்ட்டேன்னா என் சமுதாயம் பின் தங்கின மாதிரி ஆகி போயிடும். அதனால் நம்ம அங்கே போய் நிற்க முடியாது. அப்போ ஒரு அரசு அதிகாரிகிட்ட போய் நம்ம கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, பாலா சரி பாலா செய்வோம் ஒரு அப்படின்னு அவங்க ஒரு லூப் லைன் எடுத்து தராங்க. இதே ஒரு எம்எல்ஏனா சடனாக எடுத்து ஃபோன் அடிக்கலாம் தானே, உங்களை எம்எல்ஏ ஆக்கியிருக்கோம், இதுக்காகத்தான் ஆக்கியிருக்கோம், பேசுங்க அப்படின்னா பேசுவீங்க. இது வரைக்கும் பேசாமல் நீங்கள் எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் மன வேதனையில் மதுரையில் உள்ள எல்லா சமுதாயம் பூரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்ம இப்போ குரல் கொடுத்தனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு நல்லா பேரை மேற்கு தொகுதியில் போட்டிருக்காங்க, போய் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு எம்எல்ஏ கொடுங்கன்றோம். இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தோத்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் மேற்கு தொகுதி எங்கள் வெள்ளாளர் கொடுத்து பாருங்கள், ஜெயிச்சு வச்சு காட்டுறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அங்கே யார் வேணாலும் நிற்கட்டும், அங்கே கொடுங்க, நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம்.
சரி, இப்போ நீங்க வந்து உங்களுடைய மாநாட்டிற்கான அரசியல் நோக்க நிலைப்பாட்டை வெளிப்படுத்திருக்கீங்க. இதை தவிர இதர பிற கோரிக்கைகள் என்ன இருக்கா உங்களுக்கு?
இது எங்களோட சமுதாயத்துக்கு இது போக வந்து டெல்டா மாவட்டத்தில் வஉசி சிலை ஒன்றுமே இல்லை. அது ஒன்று கண்டிப்பான முறையில் அந்த வஉசி சிலை ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். டெல்டா பகுதியை பூரா எடுத்தீங்கன்னா திருச்சி தான் சிலை இருக்குது, கோயம்புத்தூரில் வச்சுட்டாங்க. இப்போ டெல்டாவில் ஒரு சிலை வைக்கணும் கண்டிப்பாக. சென்னையில் இருக்குது. டெல்டாவில் கும்பகோணம் அங்கிட்ட எங்கிட்டாச்சும் ஒரு பகுதியில் பட்டுக்கோட்டையில் வைங்க. பட்டுக்கோட்டை எங்கள் சமுதாய மக்கள் அதிகமாக வசிக்கிற ஏரியா, அங்கே ஒரு சிலை வைங்க. அது போக வந்து இப்போ வந்து தூத்துக்குடி இதுனா அரசு நிகழ்ச்சின்னா துணை முதல்வர் கண்டிப்பான முறையில் அங்கே வந்து ஒரு மக்களுக்கு ஒரு இது பண்ணிட்டு போகணும். முதல்வர் வர தேவையில்லை, துணை முதல்வர் வந்தால் போதும் தூத்துக்குடிக்கு. அடுத்த தலைமுறைக்கு அவர் தான் வழிகாட்டி. அதனால் அவர் வந்தாலே அடுத்தடுத்து இது வந்துடும். அதனால் கண்டிப்பான முறையில் தூத்துக்குடி நவம்பர் 18 ஐயாவோட ஜெயந்தி விழாவுக்கு நீங்கள் சென்னையில் பண்ணுறது எல்லாருமே சென்னையில் பண்ணுறீங்க, தூத்துக்குடிக்கு ஒரு எட்டு வந்து அவருக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டு போங்க. அதோட ரிப்ளை வந்து வாக்கு சதவீதம் எங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க தமிழ்நாடு ஒரே எங்கள் சமுதாயம் தான் தமிழ்நாடு பூரா இருப்பாங்க, ஒரு தொகுதியில் மட்டும்தான் இருக்க மாட்டாங்க. ஒரு தொகுதி எழுதுனா குறைஞ்சது ரொம்ப லோவாக வச்சாலும் 15,000 ஓட்டு இருக்கும். ரொம்ப சென்னையோட பார்டருக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு 15,000 ஓட்டு குறைஞ்சது இருக்கும். நான் சொல்கிறது ரொம்ப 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 எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. இதில் எங்கள் சமுதாயம் இருக்குன்னா அங்கே கூட ஒரு 10, 15 பேர். உசிலம்பட்டி வந்து என்ன சொல்லுவோம், முக்குளத்தூரோட கோட்டை, அங்கேயே வெள்ளாளர் சமுதாயம் இருக்கும். ஏன் இது முந்தானே ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, தம்பி நான் உசிலம்பட்டி. என்ன சொல்கிறேன், நீ எப்படி உசிலம்பட்டி? ஆமாம் தம்பி, இங்கே இருக்கோம், பின்னாடி இருக்கோம்ன்றாங்க. அங்கங்கே அந்தந்த சமுதாயத்தோட நல்லிணக்கத்தோடு எங்கள் ஆளுங்க இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற கூடிய இது உசிலம்பட்டிலே நாங்கள் ஒரு 10,000, குறைஞ்ச ஒரு 25,000 ஓட்டு இருக்கோம். எனக்கு வந்து தகவல் படி என் தொடர்பில் உள்ளதை சொல்கிறேன். பொதுவாக அந்த இப்படி குத்து மதிப்பாக நம்ம சொல்ல முடியாது. என் தொடர்பில் இருக்க ஒரு 25,000 பேர் இருக்கும். எழுமலை இது இது புருவம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதனால் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுங்க. மதுரையில் 10 தொகுதி எடுத்துறோம், ஒரு தொகுதி கொடுங்க, 10 தொகுதி எடுத்துறோம். எடுத்தலைன்னா வெள்ளாளர் சமுதாயம் நம்மளுக்கு கட்டுப்பட்டு எல்லாமே செய்வாங்க. இதை தமிழக முதல்வர், துணை முதல்வர், அருமை அண்ணன் தொழிலதிபர் சபரீஸ் அண்ணனும் இதை கவனத்தில் எடுத்து எங்களுக்கு ஒரு தொகுதி கண்டிப்பான முறையில் கொடுங்க. 10ல் ஒரு தொகுதி கொடுங்க. நன்றி, வணக்கம்.